நம்ம சரிக்கிட்டு தான் உட்கார முடியும். இப்படி உட்காந்து லைவ் பேசுறதுக்கு
ம்.
ஏங்க வா.
அடிக்கிற வெயில் இன்னைக்கு எவ்வளோ மழை வருதோ தெரியல.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மதிய வணக்கம். வாங்க வணக்கம் நேர்களுக்கு.
என்ன ஃபஸ்ட்டு சேனலா? ம்.
நம்ம லைஃப்பில் சீக்கிரம் வந்து கமெண்ட் போட மாட்டாங்க. ஆனால் எந்த நேரமும் லைவ்லேயே இருக்கிறாங்க பாரு, அவங்களாம் எப்படி தான் ஓடுதுன்னு தான் தெரியல.
ம் ம்.
என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டேங்குது?
பத்து நிமிஷம் ஆகும்.
கொஞ்சம் படுத்தா வச்சுக்கணும். வாங்க வணக்கம், கமெண்ட் பண்ணுங்கள், யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், மதியம் வணக்கம், சாப்பிட்டீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், மதிய வணக்கம். யார் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். வாங்க வணக்கம்.
கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பதினாறு பேருக்கு பேசுவா வருவாங்க.
பார்க்குறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே. மதிய வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. லைக் போட்டேன் டக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இங்கே இருக்கிற லைட்டை வேறு
டக்குன்னு திரும்பி இப்படி தான் போகும், எப்படி தான் வருதுன்னு தெரியல.
ம்.
வெளியே போகலாம். யார் கமெண்ட் பண்ணாங்க பார்க்கலாம். ம்
எத்தனை பேரு வச்சு வச்சிருக்காங்க.
அத்தி எல்லாமே எஸ்கேப் ஆகிட்டாங்க பாப்பா.
நீ அப்படி ஆடிட்டு போனா
அண்ணன் பாரு எப்படி செடியை இப்போ என்ன தள்ளி போட்டான்னு தெரில. அண்ணன் போயிட்டான்
அண்ணன் தூங்கிட்டு
தூங்கிட்டு இருக்கானா? இப்போ பார்.
ஸ்டாண்ட்
சோப்பு டப்பா இங்கே இருந்துச்சு.
இதோ அண்ணன்.
ஏ தரணும் இந்த வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யார் எங்கேருந்து வந்திருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நல்லா காற்று அடிக்குது.
நான் இங்கேயே உட்காந்து
நல்லா காற்று அடிக்குது பாப்பா.
எனக்கு மொத்தமாக விட்டது. இந்த கத்திரங்கெல்லாம் பறிக்கவே இல்லை.
அது பிக்கிறதே இல்லை, பிச்சு குழம்பு வச்சோட பரவாயில்ல.
என்ன நாலு செடி போட்டுச்சுன்னா
ஆறு செடி இருக்கிற காய் பிச்சு வச்சா எவ்வளோ காய்க்குது.
நாலு வாட்டி வச்சு வரும் வெறும் கத்திரங்காய் தான்.
மண்ணு போட்டு பாப்பா. இப்போது இந்த உணவுல சாப்பிடாதீங்க. யாரு?
திராட்சை செடியா?
திராட்சை செடியா? திராட்சை செடி இல்லை, அவரைக்காய் செடி.
அவரைக்காய் செடி,
திராட்சை கொடி இல்லை, அவரைக்காய் செடி.
அவரைக்காய் செடி. சப்ஸ்கிரைபர் பண்ணி சந்தனம் தானே?
சேலம்,
எந்த ஊர்? சேலம் மாவட்டம்.
சேலம் ஜலகண்டாபுரம்.
சேலம் மாவட்டம் சேலகண்டாபுரம். சேலகண்டாபுரத்துக்குள்ள காட்டம்பட்டி. காட்டம்பட்டி
இது வந்து அவரைக்காய் செடி.
திராட்சை செடி இல்லை, அவரைக்காய் செடி.
ம் அது பார்த்தா திராட்சை செடி மாதிரி தான் தெரியுது கொடி பார்த்தா.
ம் நம்ம வீட்டு தோட்டம். அவரைக்காய் செடி, வெள்ளரிக்காய் செடி, பீக்கங்காய் செடி, சொரக்காய் செடி, வெண்டைக்காய் செடி. மிஞ்சி மிஞ்சி போனால் வித்தியாசமாக என்னமோ இருக்கு. அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் செடி. அப்புறம் வந்தாங்க என்ன செடினா
கரெக்டாக
எலுமிச்சக்காய் செடி, குண்டு மல்லி செடி, கோசக்காய் செடி.
திராட்சை செடின்னு கேட்டாங்க, எந்த ஊருன்னு கேட்டாங்க, சேலம்னு சொன்னேன். அப்புறம் காணோம்,
ம் போயிட்டீங்களா?
மறுபடியும் காணோம்.
அந்த பேருனா
பேரா பே எஸ்ஏஎஃப்சி இம்ரான் வருது, சாயிப் இம்ரான். வாங்க வணக்கம். வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் வச்சிருக்கு.
இப்படியே காட்டி எப்படி
ம் எப்படி காய் வந்துருக்குது.
ஒரே ஒரு காய் இருக்கும்.
என் வீட்டில் திராட்சை கொடி உள்ளது. எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் கேட்டிங்களா?
அதனால் கேட்டு
பரவாயில்ல. எங்கள்கிட்ட வந்து அவரைக்காய் செடி தான், வேறு வெண்டைக்காய் செடி காய் காய்ச்சிருக்கு பாருங்க. ம் அதனால் மல்லிகைப்பூ செடி,
இருக்குது.
மல்லிகைப்பூ செடி இருக்கும். அது இப்போ தான் ரெண்டு பூ பூத்துருக்கு.
கேட்டுக்கிறாங்களா மல்லிகை செடி பேர்?
அந்தாண்ட ஒரு செடி. இம்ரான் ஓகேண்ணா.
டிராகன் ஃப்ரூட்.
சாய்ப் எஸ்ஏஎஃப்சி வந்து இம்ரான் வந்து டிராகன் ஃப்ரூட் செடி வச்சுருக்கோம்.
ரெண்டு வச்சிருக்கான். அது உள்ளேயே வச்சுட்டு
முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செடி வைக்கணுமோ அந்த செடியெல்லாம் வச்சுக்கிறோம்.
உள்ளே வச்சிருந்து துளுத்தே இல்லையா, வெளியே வச்சிருந்து கடுகு செடி.
இது வந்து பூரா கடுகு செடி போட்டு வச்சுக்குது. ம்
அந்தாண்ட சொரக்கா செடி, சொரக்கா உன் காய்ச்சி இன்னும் சொரக்காய் தான் போச்சுடா.
இது கொத்தரங்காய் செடி.
இங்கே இங்கே ஒரு அவரைக்காய் செடி.
காயெல்லாம் கம்மியாக செடிக்குதுன்னு அப்படியே விட்டு வச்சிருச்சு வரைக்கும்.
ஆ அவரைக்காய் செடி.
ம் இதுதான் அவரை செடி.
தா சிவப்பு அவரை.
அதே திராட்சை செடி எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால
பா இதோ
வீட்டில் உள்ள தோட்டம். ஆமாண்ணா, பக்கத்தில் கொஞ்சம் காலி இடம், அதனால் அப்படியே எடுத்து போட்டுவிட்டோம் செடியை.
தா.
ம் இதுதான் அவரைக்காய் செடி. இந்த செடி தான் போட்டுக்கிறோம். அந்தாண்ட வெள்ளரிப்பூ செடி,
அப்புறம் இது சொரக்காய் செடி, சொரக்காய் சொரக்காய் செடி, வெள்ளரிக்காய் செடி, பீக்கங்காய் செடி,
வெள்ளரிக்காய் செடி, சின்ன சின்ன செடியாக போட்டு வச்சுக்கிறோம்.
கொத்தரங்காய். அது மாதிரி எப்படியே இருக்குது.
அது இப்போ தான் செடி போடுறது. கடுகு ஹோல்சேலில் கிடைக்குமா? அது கடுகு கொஞ்சம் இருந்துச்சு, அது போட்டது முளைச்சிட்டு இருக்குது.
அது ஸ்கூலில் ப்ராஜெக்ட் செஞ்சு வச்சுருந்தாங்களா, அது எங்கள் அண்ணனை மிஸ்ஸு தூக்கிட்டு போய் வெளியே போட சொன்னாங்களாம்.
ம்
அதில் இருக்கிறதுல ஏன் குப்பையாக போடுவேன்னு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
அது போட்டுருக்குறாங்க. இப்போ தான் செடி வந்துக்கிட்டு இருக்குது.
மஞ்சத்தூள், டீ தூள்,
அது என்ன செடின்னு பெருசாக இருந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சுது.
மஞ்சத்தூள், டீ தூள், கடுகு எல்லாம் போட்டு
இதே இருக்கிற செடியெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டு வச்சுருக்கோம்.
எல்லாம் முத்தி போச்சுப்பா.
முள்ளங்கி செடி ஒன்று போட்டு வச்சுக்கிறோம்.
கொத்தரங்காய் செடி.
அவங்க வீட்டில் திராட்சை செடி வச்சுருக்காங்களாம்.
அம்மா பிச்சு வச்சாலும் மிளகாய் வாங்க.
நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க?
நீங்கள் எந்த ஊர்? இப்படி கேட்குங்க.
ம்
நீங்கள் எந்த
அவங்கள நாம தான் கேட்டாங்க. நாம தான் சேலம்னு சொன்னோம். இந்த லகண்டாபுரம்.
போயிட்டாங்களா?
இருக்காங்க இருக்காங்க. என்ன சொல்லியிருக்குதா?
எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
இப்போத்தான் மூணு பேர் வந்திருக்காங்க.
நகைச்சு
ம்.
நகைச்சுவைக்க
நகைச்சுவைக்காக கேட்டிங்களா? அதனால் என்ன பரவாயில்ல. நாங்கள் இங்கே வந்து இப்படி வருது, அந்த பக்கம் வேணால் நல்லா வருது.
எல்லாம் வெயிலாக இருக்கும்.
ம்.
இவர் கிளாரிட்டி மூஞ்சே தெரியாது. வீட்டுக்கும் சைடில் உக்காந்துட்டு இருக்கும் தோட்டத்தில்.
இப்படி வச்சாலும் இப்படி இருக்குது. ஆ, இதுதான் கரெக்டாக இருக்குது.
இப்படியே திரும்பி உட்காரு.
ம். குட்டி குட்டி செடியாக வச்சுக்குது.
குட்டி செடிகள், வெள்ளரிக்காய் செடியெல்லாம் காஞ்சி காஞ்சி
வெள்ளரிக்காயெல்லாம் இல்லை, அது மருந்து வச்சுன்னா காய் நிறைய காய்ச்சி. பீக்கங்காய் செடி போட்டுக்குது, பீக்கங்காய் தான் காணும்.
காஞ்சி போச்சு. அதுவும் வேறு எங்கே போய் கேட்டு ஏறிக்குது. நான் கைச்சு எல்லாம் காஞ்சி போச்சு.
ம்.
தும் பும் பும் கூட
வீட்டில் வந்து ஒரு ஹீட் மாதிரி இறங்குது.
அது வேறு சூரியன் எங்க இருக்கு? நட்டு உச்சி மண்டையிலே இருக்கு.
அண்ணன் தூங்கிட்டு பெருமை கோயில் நல்ல விசேஷம் வந்தது.
சுப்பி நமோ நமோ.
அவங்க தான் அவங்க போயிட்டாங்க.
அண்ணா இருக்கீங்களா இல்லையா?
இல்லை,
எந்த ஊருன்னு கேட்டிருந்தோம். ஆ பாப்பா என்ன படிக்கிற? நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேனா.
யாரும் கேட்கல.
அங்கே வேறு.
இருக்கிறாங்களா?
ம்.
பாப்பா என்ன படிக்கிற? ஏழாம் வகுப்பு படிக்கிறா. பார்க்கறதுக்கு காட்ட மாட்டேங்குது.
அந்த அண்ணன் எங்கே இருக்காங்கன்னு பார்க்குறாங்கன்னு தெரியல.
அண்ணா நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க?
இம்ரான் சாய்ராம்
சாயிராமா.
இல்லை இம்ரான் சாயப் இம்ரான். அது மட்டும் இருபது பேர் அகற்ற எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு கூட தெரியல. இருபது பேர் பார்க்குறாங்க பாப்பா.
கூப்பிடுவா, கூப்பிடு, கூப்பிடுவா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யார் வந்து கமெண்ட் பண்ணுங்க, யார் லைக் போடுங்க.
நேரலையில்
ஃபோர் ஜி இருக்குது பாப்பா,
நேரலையில்
ஃபோர் ஜி இருக்குது பாப்பா. அதனால தான்
எத்தனை பேர்? ரெண்டு பேர் பார்க்குறாங்க. இருபது பேர் இருந்தாங்க. அப்படியே கூப்பிடு, அப்படியே கூப்பிடு. வச்சு இங்கே போயிட்டாங்கடா டேய். ரெண்டு பேர் பார்க்குறாங்கோ. கூப்பிடுங்கோ, கூப்பிடுங்க.
மூணு பேர் பார்க்குறாங்க.
வாங்கண்ணா, வணக்கம். எத்தனை பேர்?
பாப்பா என்ன படிக்கிறீங்க? ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்னு சொன்னியா?
ஆ, அதுக்கப்புறம் காணோம்.
எஸ்கே
போயிட்டீங்களா இல்லை இருக்கீங்களா?
ஃபோர் ஜி மாதிரி அதனால் சுற்றுது.
லைக் ஒன்று கூட இல்லையா?
லைக் பண்ணல,
லைக் போடுங்க. மூணு பேர் இருக்காங்க.
அவங்க கமெண்ட் பண்ணாவே போதும்.
கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, போடுங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் போடலாம் போயிட்டு போகுது.
நாங்கள் லைவ் போடக்குள்ள உங்கள் மெசேஜ்
கமெண்ட் வந்துச்சா?
வல்லபாய் அடியா பாப்பா இருந்தா
பத்து நிமிஷம் தான் ஆகுதா?
நேரலை அரட்டைக்கு வரவேற்கிறோம். வாங்க வாங்க.
இல்லை இப்போ மறுபடியும் பத்து நிமிஷம் காட்டுது.
பத்து நிமிஷமா?
ஏற்கனவே பாஞ்சு நிமிஷம் ஓடித்தான் இருந்துச்சு.
ஆ வச்சு நீ வெளியே போயிட்டு அஞ்சு நிமிஷம் போச்சு. இலை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தற்போது நேரலையில் ப அன்னக்கிளிக்கு சேனல்.
நாலு பேர் பார்க்குறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
கூப்பிடு.
வாங்க வணக்கம். யாரு கமெண்ட் பண்ணுங்கள்.
கொச்சி உடச்சிக்கிட்டியா?
உடஞ்சி போச்சு. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியவே மாட்டேங்குது.
தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அன்னக்கிளி king சேனல். நேரலையில் உள்ளீர்கள். நேரலை அரட்டைக்கு வரவேற்கிறோம். ஐயோ கடுகு செடிடா புண்ணியா.
ரெண்டு பேர் பார்க்குறீங்க, வாங்க வாங்க. வணக்கம். இங்கே ஒருத்தர் கூட வரல. பாப்பா என்ன படிக்கிறேன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் காணோம், எந்த கமாண்டும் வரல.
சரி போகலாம் வீட்டுக்குள்ள.
இங்கே இருந்தது மறுநாள் ஒரே ஒரு கமாண்ட்.
ம்.
இங்கேயே அது கிளம்பி வாடாமையா வாடா வாடாமையா வாடோ. குளிபீஸ் மண்டையா, குளிபீஸு குளிபீஸ். எனக்கெல்லாம் பேர் கிளிபீஸ்னு வச்சேன் பேர். பேர் கிளிபீஸ். வெள்ளையன். ம்? நீ வெள்ளையா வைக்க ரஷ்யா வளையா தான் இருக்கிற.
அந்த மீன் வருது.
வர சொல்லாத. எங்கள் அம்மா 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 எத்தனை பேர் பார்க்குறாங்க?
சரி வா போகலாம் முதல்ல. இந்த இப்படி வச்சா தான் தெரியும்.
மூணு பேர் தான் பார்க்குறாங்களோ? ரஷ்யா அவளை எப்படா டேய் போடா போடா. நான் கூப்பிட்டேன் பாரு.
ம்.
நான் நின்றிருக்கிறேன் நின்றிருக்கிறேன். பாருங்க, எங்க வீட்டு தோட்டத்தில் கடுகு செடி உள்ளது, கொத்தரங்காய் செடி உள்ளது, சொரக்காய் செடி இருக்கு, பீக்கங்காய் செடி இருக்கு, அவரைக்காய் செடி இருக்கு, வெள்ளரிக்காய் செடி இருக்குது.
ம்.
அதெல்லாம் காஞ்சி போச்சு. உங்களுக்கு எந்த காய் வேணும்?
நான் வீட்டுக்கு போகிறேன்.
வெண்டைக்காய் இருக்கிறது.
இதுதான் வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு காலையில் சாப்பிட
என்னன்னா திராட்சை தோட்டம் சொல்கிறாங்க.
முட்டை முட்டை முட்டை. ஐயா செடியில முட்டை இல்லை.
ஸ்டாண்டர்ட் தான் வாங்கிட்டு வந்தியா? ஒரே ஒரு அண்ணன் மட்டும் வந்து அது என்ன திராட்சை தோட்டமான கேட்டு போயிட்டாங்க. அவரைக்காயின்னு சொல்லியாச்சு.
சரி, போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.
ஏன்னா பதினஞ்சு நிமிஷம்
அதான் பாதி லவ்.
பாஞ்சு நிமிஷம் போய் ஃபைவ் ஜி.
ஆ.